Hundred percentage Suriya film bro.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ.
படம் எப்படி படம் எப்படி?
Hundred percentage Suriya படம் ப்ரோ. அவரோட கெரியர்ல இது பக்கா பெஸ்ட்டு. கண்டிப்பாக பார்க்கலாம். தயவு செஞ்சு மொபைலில் பார்த்து ஆயிரத்தி ரூபாய் பக்கத்துல நிற்க முடியாது ப்ரோ.
ஆயிரத்தி ஒரு
கண்டிப்பாக யாரும் மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, பயங்கரமாக இருக்குது
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தா செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தா?
ப்ரோ. மொத்தமாக படமே ப்ரோ உங்களுக்கு லேகே இருக்கா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு கிடையாது. எங்களுக்கே படம் இவ்வளோ நேரம் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம் மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் நீங்கள் நல்லா பார்க்கலாம் படத்தை. சூர்யாவோட கேமியோ, அதுக்கு எங்கிட்டு சூர்யாவோட கேமியோ இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கார்த்தியும் கேமியோ பண்ணியிருக்காரு, பயங்கரமாக இருந்துச்சு.
சரி
ப்ரோ சூர்யா கேமியோவா?
இல்லை ஜி, பிரான்சிஸ் அது கேமியோ ரோல் மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே, இப்போ ஆக்ஷன் பிஜிஎம் எப்படி இருந்தது?
மற்ற டிஎஸ்பி தான் ப்ரோ. இனி தமிழ் சினிமா அவர் தான்.
சரி ப்ரோ, வில்லன் வந்து பாபி தயார் பண்ணியிருக்காரு, அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், பயங்கரம் தான் ஜி. ஆனால் மெயினாக ஃபுல் அண்ட் ஃபுல் சூர்யாவுக்காக எடுத்தப்பட்ட படம். பாபி நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து கார்த்தி தான் இல்லை. நீங்கள் போய் ப- பயங்கரமாக இருக்கு ஜி, பயங்கரம் ஜி.
ஆக்ஷன்லாம் நல்லா இருந்ததா?
பிஜிஎம் தான் இங்கே எல்லாமே. டிஎஸ்பி தான். ரெட் சீயை விட பயங்கரமாக இருக்கு.
விஎஃப்எக்ஸ்லாம் சரியில்லை அப்படின்றாங்க.
இல்லை ஜி, பயங்கரமாக இருக்கு. எதுவுமே குறை சொல்ல முடியாது.
மியூசிக் வந்து பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean எல்லாம் கையை வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஃப்ரேம் என்ன அது மாதிரி இருக்கும் ஜி, மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
ஆனா அது மாதிரி தான் இருக்கு.
அது மாதிரி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சி அது மாதிரி எல்லாமே, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஃப்ரேம் நீங்கள் அப்படி பார்த்தா எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ரெட் சி தேவரா அதுவும் கடலில் தான் வச்சு எடுத்தது, அதுலேயும் போட் நிறையா இருக்குது. ஆனால் இது அப்படி கிடையாது ஜி. சூர்யாவுக்கும் சரி டேரக்டருக்கும் சரி பயங்கரமான கம்பேக்.
கதை பழைய மாதிரி இருக்கா இல்லை புதுசாக எதுவும் பண்ணிருக்காங்க?
இல்லை ஜி, ஃபுல்லாகவே புதுசு தான். ஃப்ரேம் ஒரு ஒரு இதில் வச்சு செஞ்சுருக்காங்க. இந்த இயருக்கும் சரி அந்த இயருக்கும் சரி எல்லா ஃப்ரேமும் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. பயங்கரம், கண்டிப்பாக பாருங்க.
ஓகே
விஎஃப்எக்ஸ்லாம் கொஞ்சம் எப்படி இருக்கு?
எது ஜி?
விஎஃப்எக்ஸ்
விஎஃப்எக்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கு.
ப்ரோ ஃபைட் நல்லா இருக்கா?
ஃபைட்டு சூப்பராக இருக்கு ஜி. சவுண்ட் எஃபெக்ட்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. காட்சிலா வர்சஸ் காங்கு கூட இங்கே த்ரீ டி கொஞ்சம் மொக்கையா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஜி. இவ்வளோ பேரோட கான்செப்ட் சீரியஸாக படம் சூப்பராக இருக்கு. கண்டு லவ் சீன்ஸே படத்தில் அந்த அளவுக்கு கிடையாது ஜி.
லவ் சீன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகலன்ற மாதிரி.
பிரான்சிஸுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான். மற்றபடி இது ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடாக தான் கொண்டு போயிருக்காங்க. அதான் சொல்கிறேன்ல, சூர்யாவோட பிரான்சிஸே ஒரு கேமியோ தான். மெயின் கேரக்டர் வந்து செகண்ட் பார்ட்டில் தான் வரும். அதான் சூர்யா கேமியோ. மற்றபடி வேற எதுவும் கிடையாது. பயங்கரமாக இருக்கு ஜி. நீங்கள் பாருங்க, பார்ட் டூ மஸ்ட்டு.
சரி, ஞானவேல் வாய் விட்டதுக்கு அளவுக்கு இந்த படம் இருக்கா? அவர் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
கலெக்ஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியல ஜி. ஆனால் அவர் வாய் விட்டதுக்கு ஒர்த்து தான். நானே ஒரு வாய் விட்டதுக்கு படம் மொக்கையாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் வாய் விட்டதுக்கு படம் கண்டிப்பாக ஒர்த்து ஜி.